SCSDOவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்த ஜனாதிபதி, கடவுச்சீட்டுகளில் செல்லுபடியாகும் காலம் நீடிப்பு. விஜயதாசாவிற்கு எதிரான தடை உத்தரவு நீடிப்பு. யாழில் பாடசாலை மாணவியிடம் சாரதியின் இழிவான செயல். குளவிக்கொட்டுக்கு இலக்காகி குடும்ப பெண் உயிரிழப்பு. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவம் தமிழக அரசுக்கு அழைப்பாணை.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
உரிமைய நிரந்தர காணி உறுதி திட்டத்திற்கான அரசு அதிகாரிகள் பலர் அர்ப்பணிப்புடன் செயற்படும் அதேவேளை சிலர் அதனை சீர்குலைக்க முயல்வதாக தகவல்கள் கிடைத்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். இவ்வாறான அதிகாரிகள் குறித்த தகவல்களை தமது பிரதேசத்தில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்குமாறு மக்களிடம் ஜனாதிபதி கோரிக்கை விடுவித்துள்ளார். அந்த தகவல்களை தனக்கு பெற்றுத் தருமாறு பாராளுமன்ற உறுப்பினரிடம் ஜனாதிபதி கோரினார். தமக்குரிய காணி உறுதியை பெற்றுக்கொள்ளும் உரிமையை பறிக்க எவருக்கும் இடமளிக்க முடியாது என வலியுறுத்திய ஜனாதிபதி இந்த வேலை திட்டத்தை வெற்றியடைய அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி என்ற பேதமின்றி எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். 20 லட்சம் உரிமைய காணி உறுதி வழங்கும் தேசிய வேலை திட்டத்தின் கீழ் அம்பாறை மாவட்டத்தில் 17 பிரதேச செயலக பிரிவுகளில் தகுதியான 20,000 பேரில் 1768 பேருக்கு காணி உறுதிகளை வழங்கும் நிகழ்வு நேற்று முற்பகல் அம்பாறை வீரசிங்க விளையாட்டரங்கில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் உரையாற்றுகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜூலை 1ஆம் தேதிக்கு பின்னர் காலாவதியாகும் கடவுச்சீட்டுகளில் செல்லுபடியாகும் காலம் ஒரு வருடத்தினால் நீடிக்கப்பட்டுள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. இலத்திரிய கடவுச்சீட்டு வழங்கும் நோக்கில் இந்த தீர்மானம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக குடிவரவு குடியகல்வு திணைக்கள கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்பிட்டிய குறிப்பிட்டார். இலத்திரிய கடவுச்சீட்டு வழங்கப்படும் காலம் 10 வருடங்கள் கடந்த பின்னரும் அதற்கு ஒரு வருட காலம் செல்லுபடியாகும் காலம் வழங்கப்படுமாயின் இலத்திரியல் கடவுச்சீட்டு வழங்கப்படும் வரை மாத்திரமே அந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். அதன்படி நவம்பர் 1ஆம் தேதி இலத்திரியல் கடவுச்சீட்டு வழங்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் கடவுச்சீட்டை வைத்திருப்போர் விரைவாக இலத்திரிய கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச Srilanka சுதந்திர கட்சியின் தலைவராகவும் அக்கட்சியின் உறுப்பினராகவும் செயற்படுவதற்கு விதிக்கப்பட்ட தடை உத்தரவை மேலும் நீடிக்க கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. Srilanka சுதந்திர கட்சியின் பொருளாளர் அமைச்சர் லசந்த அழகியவண்ணவினால் இந்த முறைப்பாடு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த முறைப்பாடு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மனுதாரர்கள் ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய நீதிமன்றம் கால அவகாசம் வழங்கியிருந்தது. அதன் பிறகு ஜூலை 9ஆம் தேதி முறைப்பாட்டை மீண்டும் அழைக்க உத்தரவிட்ட நீதிமன்றம் அதுவரை பிறப்பிக்கப்பட்ட தடை உத்தரவை நீடித்து உத்தரவிட்டுள்ளது.
யாழில் மோட்டார் சைக்கிளை செலுத்த கற்றுத்தருவதாக கூறி பாடசாலை மாணவியை தகாத முறைக்கு உட்படுத்திய நபரொருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மாணவி ஒருவரை அவரது கல்வி நடவடிக்கைகளுக்காக ஏற்றிறக்கும் சேவைக்காக 44 வயதுடைய முச்சக்கர வண்டி சாரதி ஒருவரை மாணவியின் பெற்றோர் வாடகைக்கு அமர்த்தியுள்ளனர். தனது முச்சக்கர வண்டி திடீரென பழுதடைந்து விட்டதாக கூறி குறித்த சாரதி மாணவியை தனது மோட்டார் சைக்கிளில் அழைத்துச் சென்றுள்ளார். இதன்போது மாணவியிடம் மோட்டார் சைக்கிள் செலுத்த கற்றுத்தருவதாக கூறி மாணவியை முன் இருக்கையில் அமர்த்தி மாணவியிடம் குறித்த நபர் தகாத முறையில் நடந்து கொண்டுள்ளார். வீடு திரும்பிய மாணவி இது தொடர்பில் பெற்றோரிடம் தெரிவித்ததை அடுத்து பெற்றோரினால் யாழ் காவல் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து முச்சக்கர வண்டி சாரதியை கைது செய்த காவல்துறையினர் அவரை காவல் நிலையத்தில் தடுத்து வைத்து இது குறித்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மஸ்கெலியாவில் குளவு கொட்டுக்கு இலக்கான குடும்ப பெண் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சிவகுமார், அந்தோணி, டொரிண்டா என்ற இரண்டு பிள்ளைகளின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த பெண் கடந்த 19ஆம் தேதி மஸ்கெலியா பெருந்தோட்ட யாக்கத்தில் தோட்ட கிளண்டி பிரிவில் பணிபுரிந்து கொண்டிருந்த வேளையில் குளவி கொட்டுக்கு இலக்காகியுள்ளார். இந்நிலையில் உயிரிழந்த பெண் மஸ்கெலியா மாவட்ட வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு பின்னர் டிக்கோயா கிழங்கன் ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்தார். இதனையடுத்து அவர் அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக பேராதனை போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார் என மஸ்கெலியா காவல் நிலைய பொறுப்பதிகாரி புஷ்பகுமார தெரிவித்துள்ளார்.
உலகச் செய்திகள்.
தமிழகத்தில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவம் தொடர்பாக தமிழக அரசுக்கு தேசிய மனித உரிமைகள் ஆணையம் அழைப்பாணை அனுப்பியுள்ளது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து இதுவரையில் 59 பேர் உயிரிழந்தமை சோகத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் கள்ளச்சாராயம் குடித்து சிகிச்சையில் உள்ள 156 பேரில் 96 பேரின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனை நிர்வாகம் தகவல்களை தெரிவித்துள்ளது. இதுவரையில் 8 பேர் குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். கள்ளச்சாராய வழக்கில் 20க்கும் மேற்பட்டோர் சிபிசிஐடி போலீசாரால் கைது செய்துள்ளனர். இந்நிலையில் ஒரு வாரத்துக்குள் விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என தலைமைச் செயலாளர் மற்றும் டிஜிபிக்கு உத்தரவிட்டு பேசிய தேசிய மனித உரிமைகள் ஆணையம் அழைப்பாணை விடுவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்த ஜனாதிபதி, கடவுச்சீட்டுகளில் செல்லுபடியாகும் காலம் நீடிப்பு. விஜயதாசாவிற்கு எதிரான தடை உத்தரவு நீடிப்பு. யாழில் பாடசாலை மாணவியிடம் சாரதியின் இழிவான செயல். குளவிக்கொட்டுக்கு இலக்காகி குடும்ப பெண் உயிரிழப்பு. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவம் தமிழக அரசுக்கு அழைப்பாணை.